வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளைகளை பூரா தடுத்து அரசாங்கத்துக்கிட்ட முறையாக முறையிட்டு மனு மேலே மனு கொடுத்து போராடிய தோழர் ஜாபர் அலி அவர்களை அவர் வந்து தொழுகைக்கு போயிட்டு வந்து வர்ற நேரத்தில் லாரியை வச்சு அடித்து ஆக்ஷன் பண்ணி கொன்னுட்டாங்க. இவர் வந்து அவருடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்காக அவர் வந்து எடுக்கலைங்க, நடவடிக்கை எடுக்கலைங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக நடக்கின்ற கனிம வள கொள்ளைக்கு எதிராக நிறையா போராட்டங்களை அவர் ஒரு ஆள் எடுத்திருக்காரு. இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் இந்த மாதிரி அவரை ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டாங்க. ஜாபர் அலி அவர் தோழருடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆத்ம சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டுகிறேன். இப்போ கனிம வள கொள்ளை நடக்குது, மணல் வந்து திருட்டு நடக்குது, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரு ஊரில் அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க, விவோ இருக்கார், தலையாரி இருக்கார், அதுக்கு மேலே உள்ள இருக்க தாசில்தார் இருக்கார், ஆர்ஐ இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. இவர்களுக்கு தெரியாமல் இந்த மாதிரி கனிம வள கொள்ளை நடக்குமா, மணல் திருட்டு நடக்குமா சொல்லுங்கள் பார்ப்போம். அரசு அரிய அதிகாரிகள் அவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நிகழ்வுகளே நடக்காது. ஆனால் அரசு அதிகாரிகள் சரியாக தானே இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய அலட்சியத்தினால தான் இன்றைக்கி வந்து ஜாபர் அலி தோழர் ஜாபர் அலி அவர்கள் இன்னைக்கு உயிரை விட்டுருக்காரு. அவங்க முறையாக அவர்களுடைய வேலையை, அரசு வேலையை அவங்க முறையாக செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு நடந்திருக்காது. சட்ட ரீதியாக அவங்க நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வே நடந்திருக்காது, இந்த மாதிரி ஒரு உயிர் போயிருக்காது. சமூக ஆர்வலர்கள் எதுக்காக பாடுபடுறாங்க? இந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் வரும், அதெல்லாம் எதிர்ப்பு எதிர்த்து தானே அவங்க போராடுறாங்க. ஆ? இப்போ ஒரு சமூக ஆர்வலர் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டீங்க. இவரை போல் என்ன தமிழ்நாட்டில் எவ்வளவோ சமூக ஆர்வலர்கள் இருக்காங்களே, அவங்களும் இதே மாதிரி கொன்றுவீங்களா சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பேரை கொல்லுவீங்க? என்ன போல நான் வெளிநாட்டில் இருக்கேன், நானும் சமூக ஆர்வலராக தான் இருக்கேன். இப்போ எத்தனை உயிரை நீங்கள் போனாலும் நான் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம், போராடுவோம். இப்போ மதுரையில் வாடிப்பட்டி பக்கத்தில் சமூக ஆர்வலர் ஞானசேகரன் ஞானசேகரன் இருக்காப்புல. ஞானசேகரனுக்கு இப்போ ஒரு சமூக ஆர்வலர் இந்த மாதிரி லாரி அடித்து கொல்லப்பட்ட பிறகு இப்போ இவரும் அந்த அதே கேஸ் தான் நடக்குது. இங்கேயும் வந்து சட்ட ரீ சட்டப்படி கல் குவாரிகள் நடத்தலை, அரசுக்கு தெரியாமல் நிறைய குவாரிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் மனு போட்டு மனு போட்டு நிறைய ஆதாரங்களை திரட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ ரெண்டு மூணு நாளாக எந்த குவாரியும் ஓடலை, எதுவுமே நடக்கலை, சுத்தமாக பந்து பண்ணி வச்சுருக்காங்க. வந்து விசாரணை விசாரிக்கிறதுக்காக அரசாங்கம் விசாரிக்கிறாங்க. இப்போ சமூக ஆர்வலர் ஞானசேகரனுக்கு அரசாங்கத்திலிருந்து ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் அவருக்கு பாதுகாப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாதுகாப்பை ஜாபர் அலிக்கும் அவங்க கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்காது, அவர் உயிர் இந்த மாதிரி போயிருக்காது, அவங்க குடும்பம் இப்படி வேதனையில் இருக்க மாட்டாங்க. சமூக ஆர்வலர்கள் குடும்பத்தை பார்க்கணுமா இல்லை சமூகத்துக்காக போராடணுமா அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தையும் பார்க்கணும், சமூகத்தையும் பார்க்கணும். ஏங்க, நம்ம குடும்பம் மாதிரி தாங்க நம்ம சமூகமும், குடும்பம் மாதிரி தான் சமூகமும். யாரோ என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு போயிட்டு போகிறது ஒன்றும் இருக்க முடியாதுங்க. எல்லாரும் மாதிரி இந்த சமூக ஆர்வலர் இருக்க முடியாது. என்ன காரணம்டா, குடும்பத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், ஆளாக்குறோம், அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறோம், வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி செய்கிறோம், பார்த்துக்கிறோம் குடும்பத்தை. அதே மாதிரி நம்ம ஊரில் நடக்கிற அநியாயம் அக்கிரமங்களையும் தட்டி கேட்குறோம். தட்டி கேட்குறவங்க நிலைமை இப்படி ஆகுதுன்னா அதுக்காக எல்லா பேரும் பயந்து ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களா? ஓடவே மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன ஒரு இது நடந்தாலும் சரி, குற்றங்கள் நடந்தாலும் சரி, நான் உடனே குரல் கொடுப்பேன். என்னை போல் இன்னும் சமூக ஆர்வலர்கள் இன்னும் நிறையா பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில், நிறையா பேர் இருக்காங்க. அவங்க போல் இப்படியே நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணி கொள்வீங்களா? தெரியுமுங்க எங்களுக்கு, எங்களுக்கு எதிர்ப்புகள் வருது, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சு இருந்து தானே சமூகத்துக்கு ஏதாச்சும் ஒரு நல்லதை பண்ணணும்னு வாங்க வர்றோம். இங்கே ஒரு முறைகேடு நடக்குது, இந்த முறைகேட்டை வந்து நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம், பேசுகிறோம். இப்போ ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டுங்க, எத்தனை நாளைக்கு வாழ்ந்துருவீங்க? எத்தனை நாளைக்கு வாழ்வீங்க? இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டவங்களாம் நீ என்ன நடுத்தருவில் நிற்கிறான். அநியாயம் அக்கிரம் பண்ணவங்க வாழ வழி இல்லாமல் நடுத்தருவில் நிற்கிறான். சோத்துக்கு சோத்துக்கே இப்போ சோத்துக்கு வழி இல்லாமல் தர்றாங்க நிறைய பேர். அந்த மாதிரி நிலைமை தான் வரும். இப்போ ஆக்ஷன் பண்ணி கொண்டாங்களே அவங்களுக்கு அந்த நிலைமை வரும், வராமலாம் போகாது. அவங்க பிள்ளைகளாம் நடுத்தருவில் நிற்கும். இன்றைக்கி ஜாபர் அலி அவ தோழருடைய பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதை விட மோசமான நிலைமைக்கு அவங்களோட குடும்பங்கள் அவங்களோட பிள்ளைகள்லாம் போகும், போகாமலாம் இருக்காதுங்க. ஒரு சமூக ஆர்வலருக்கு அநியாயம் அக்கிரமம் நடக்குதுண்டா அவன் நல்லாவே இருக்க மாட்டான்.
உறவுகளே, எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, நம்மளுடைய நம்ம வீட்டு நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் வந்து நம்ம சொத்தை எடுத்துகிட்டு போயிட்டா விட்டுருவோமா? சண்டை போடுறோம்ல, மல்லு கட்டுறோம்ல, எப்படா என் சொத்தை எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு. அது மாதிரி தாங்க பொது சொத்து நம்ம சொத்து தான். இப்போ சமூக ஆர்வலர் மாதிரி ஊரில் எல்லா பேருமே நினச்சிட்டோம்னு வச்சுங்களேன், எல்லா பேரையும் லாரி ஏற்றி கொண்டுருவானா? இப்போ சிந்திச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஆள்னு ஒன்று லாரி ஏற்றி கொள்றீங்க. ஒரு ஊரில் இப்போ இரநூறு பேர் இருக்காங்க, இரநூறு பேருமே இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்கும் போராடுறாங்க. இங்கே ந நடக்கிற முறைகேடுகளை சொல்கிறாங்க. அவங்க எல்லா பற்றியும் கொண்டுருவீங்களா லாரி ஏற்றி? இப்படி எத்தனை பேரைத்தான் கொள்ளுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களை பயமுறுத்துகிற வேலையை செய்கிறது. மக்களை இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா அடுத்தவன் யாரும் வரமாட்டான், யாரும் செய்ய மாட்டான், பயந்துட்டு ஓடிடுவாங்க. கனவுகளோட நினைக்காதீங்க. குவாரி எந்த ஒரு அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவங்க கரையாக சரியாக நடந்துக்கிட்டாங்கண்டா இந்த மாதிரி சமூக ஆர்வலருக்கு இந்த மாதிரி பிரச்சனையே வராது. இப்போ ஒருத்தரை கொண்டுட்டீங்க, எங்கள் தோழர் ச ஜபர் அலியை ஒருத்தரை கொண்டுட்டீங்க. ஆகையினால இப்போ தமிழ்நாட்டில் இருக்க சமூக ஆர்வலர் உள்ள பயந்துட்டு பின்னாடி பின்வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? போக மாட்டாங்க. அவர்கள் நியாயமான கோரிக்கைக்கு தான் முன்வைக்கிறாங்க. எதுக்காக அப்புறம் சட்டங்களில் எதுக்கு சட்டம் படிக்கிறாங்க, எதுக்கு சட்டத்தெல்லாம் சொல்கிறாங்க? அரசாங்கம் எட்ட சட்டம் சொல்லுதோ அந்த சட்ட ரீதியாகத்தானே நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம். இதை வந்து தமிழ்நாடு அரசாக இருந்தாலும் சரி, இல்லை அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இவங்க சரியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே இந்த மாதிரி தவறுகள் நடக்கவே நடக்காது. இனிமேலாவது அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி முறைகேடான செயல்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, நியாயமாக இருங்க. அப்போ தான் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இன்றைக்கி ஒருத்தருக்கு நீங்கள் அநியாயம் பண்ணுறேன், அக்கிரமம் பண்ணுறேன், நீங்கள் துணை பண்ணீங்கன்னா உங்களுடைய பிள்ளை குட்டிகள் ரொம்ப கஷ்டப்படும். இன்றைக்கி நீங்கள் பணத்தை வாங்கி சேமித்து வைக்கலாம், அந்த பணம் ஒரு நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு உதவாமல் போயிடும். நான் கண்ணார பார்த்துருக்காங்க மதுரையில். மதுரையில் ஆட்டம் போட்டவங்கெல்லாம் இன்றைக்கி ஆளே அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க. ஆளே அட்ரஸ் இல்லை. நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்ன ஆளுகள்லாம் மதுரையில் இன்னைக்கு ஆள் அட்ரஸே இல்லை. அவன் ஆடுன ஆட்டத்துக்கு ஆண்டவன் தண்டனை கொடுத்து இப்போ அமைதியாக இருக்கு, இருக்கிற இடமே தெரியாமல் இருக்காங்க மதுரைக்குள்ளே. அதே நிலைமை அநியாயம் அக்கிரமம் பண்ணுறவங்க, இந்த சமூக ஆர்வலர், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் கொள்றவங்க எல்லா பேருக்கும் வரும். மக்களே, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, உங்கள் கிராமத்தில் ஏதோ ஒரு சட்ட ரீதியாக ஒரு ஒரு தவறு நடக்குது அப்படின்னா தட்டி கேளுங்க. ஒரு ஆளாக கேட்காதீங்க, உங்கள் கூட பத்து பேர் சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கிட்டு கேளுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்க. சமூக ஆர்வலருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தட்டி கேளுங்க. நீங்கள் பத்து பேர் தட்டி கேட்டிங்கன்னா அவன் அடுத்து தப்பு பண்ணுறதுக்கு யோசிப்பான். ஒரு இந்த அரசு வேலை ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வருது. அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு வேலை முறையாக நடக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஆள் கேட்டால் கிண்டல் பண்ணுவேன், நக்கல் பண்ணுவேன். பத்து பேர் கேளுங்க, அது பதில் சொல்லி ஆகணும். அந்த வேலை நடக்கிறதுக்கு முறையான சாமான் கொண்டு வராங்களா, முறையான வேலை நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கலாமுங்க. ஏன்னா கேள்வி இங்கே கேட்கறதில்ல. கேள்வி கேட்காம இருக்கிறதுனால தான் அநியாயம் அக்கிரமம் அதிகமாக பண்ணுறாங்க. அரசாங்க வேலைகள்லாம் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அரசு வேலையெல்லாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு? எந்த வேலையாச்சும் முறையாக ஒரு பண்ணுறாங்களா சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றும் இல்லைங்க, மதுரையில் முப்பத்தி ஒன்பதாவது வார்டில் யாகப்பா நகர் என் வீடு இருக்குங்க. அங்கே ரோடு போட்டிருக்காங்க, வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பாதாள சாக்கடை லைன் போட்டிருக்காங்க, அதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அந்த வார்டு கவுன்சிலரையும் கூப்பிட்டு காட்டியிருக்கேன். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்க. என்ன செய்வீங்க சொல்லுங்க பார்ப்போம். முறையிட முடியும், பதில் சொல்ல முடியும், போராடிக்கிட்டே இருக்கோம். முறையாக செய்யுங்க, இதை சரியாக பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். செய்ய வைக்கிறது என்ன செய்யறது? பத்து பேர் சேர்ந்து நம்ம சொல்கிறோம், கவுன்சிலர் யார் யாரும் சொல்கிறோமோ எல்லா பேரும் சொல்கிறோம். அது முறையாக செய்ய மாட்டாங்களே, செய்யாத போயிடுறாங்க. அவங்கள வந்து நாங்கள் வந்து லாரி ஏற்றி வச்சு கொள்றதா சொல்லுங்க பார்ப்போம். இப்படியா? இந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது, தயவு செய்து செய்யக்கூடாது. சமூக ஆர்வலர்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் எதிர்ப்புகள் வரும், வராமலாம் இருக்காது. அதெல்லாம் சமாளித்து தைரியமாக தான் சமூக ஆர்வலர்கள் இதில் செயல்படுறாங்க. உங்கள் குடும்பத்தையும் பார்க்கணும், நம்ம நம்மளுடைய மண்ணையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். அதுக்காக யாரோ ஒருத்தன் தப்பு செய்கிறேன் நமக்கு என்ன அப்படின்னு போனோம்னு வச்சுங்களேன், அப்புறம் அவனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்?